மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகள் குறித்து ஆய்வு செய்து வருகின்றன. அதில் அதிமுகவும் தேர்தல் பணிகள் குறித்து ஆய்வு செய்தது. ஒவ்வொரு தொகுதியாக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். தேர்தலுக்கு முன்னரும் வேட்பாளர் அறிவித்த பின்னரும் தேர்தலுக்கு பின்னரும் பல்வேறு கட்டங்களில் ஆலோசனை நடத்தினார். அதில் திருப்பூர், ஈரோடு தொகுதிகளில் செங்கோட்டையனிடம் ஆலோசனை நடத்தாமல் எடப்பாடி பழனிசாமியை தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்துள்ளார். இதனால் செங்கோட்டையன் கடும் அதிருப்தி அடைந்தார். ஏனெனில் ஈரோடு மாவட்டத்துக்குள் சில தொகுதிகள் திருப்பூர் மக்களவைக்குள்ளும் வருகிறது. இதனால் தன்னிடம் வேட்பாளர் குறித்து எடப்பாடி ஆலோசனை நடத்துவார் என்று செங்கோட்டையன் எதிர்பார்த்தார். இதனால் வேட்பாளர் அறிவித்த நேரத்தில் திடீரென தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி கோவையில் உள்ள மருத்துவமனையில் செங்கோட்டையன் சேர்ந்துவிட்டார். பின்னர் அவரை சமரசப்படுத்திதான் தேர்தல் பணிகளை தொடங்க வைத்தனர். திருப்பூரில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் டாஸ்மாக் பாரில் வேலை செய்தவராம். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய உறவினராம். இதுவும் செங்கோட்டையனின் அதிருப்திக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இதனால் திருப்பூர் தொகுதிக்குள் வரும் பெருந்துறை தொகுதியில் அவர் வேலையை செய்யவில்லையாம். மேலும் பெருந்துறை அதிமுக எம்எல்ஏவாக இருக்கும் ஜெயக்குமார் செங்கோட்டையனின் தீவிர ஆதரவாளர். இதனால் அவர் எந்த வேலையும் செய்யவில்லையாம். அதே நேரத்தில் அவரும் தொகுதிக்குள் வரவில்லை என்று பொதுமக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பும் இருந்ததாம். இதனால் திருப்பூர் தொகுதிக்காக செங்கோட்டையன் எந்த வேலையும் செய்யவில்லையாம். தன்னுடைய பேரனுக்கும் பொள்ளாச்சி எம்எல்ஏ மகேந்திரன் மகளுக்கும் திருமணம் நடைபெற உள்ளதாம். இதற்கான வேலைகளில் தான் தீவிரம் காட்டி வந்தாராம். ஈரோட்டில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி சாகர் ஆகிய மூன்று தொகுதிகளுக்கான மாவட்ட செயலாளராக செங்கோட்டையன் உள்ளார். பெருந்துறை பவானி தொகுதியை உள்ளடக்கிய மாவட்ட செயலாளராக கருப்பண்ணன் உள்ளார். ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டத்துக்கு கே வி ராமலிங்கம் மாவட்ட செயலாளராக உள்ளாராம். அதில் செங்கோட்டையனுக்கும் கருப்பண்ணனுக்கும் தற்போது மோதல் உருவாக்கியுள்ளதாம். கருப்பண்ணனும் எடப்பாடி பழனிசாமியும் நெருங்கிய உறவினர்களாம். இதனால் கருப்பண்ணன் பேச்சை கேட்டு செங்கோட்டையனை எடப்பாடி ஓரங்கட்டுவதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் அந்தியூர் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளராக இ எம் ஆர் ராஜாவை நியமித்தார் எடப்பாடி. தனது அரசியல் எதிரியான ராஜாவை எப்படி எனக்கு கீழுள்ள தொகுதியின் பொறுப்பாளராக நியமிக்கலாம் என்று கோபத்தில் உள்ளாராம். இதனால் ஈரோடு, திருப்பூர் தொகுதிகளுக்கான தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டவில்லையாம். இது குறித்து புகார்கள் வந்ததும் திருப்பூர் தொகுதியின் பொறுப்பாளராக வேலுமணியை எடப்பாடி நியமித்தாராம். இதனால் செங்கோட்டையன் கூடுதல் கோபம் அடைந்துள்ளாராம். எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் தங்கமணி, கே வி ராமலிங்கம் ஆகியோருடன் செங்கோட்டையன் தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறாராம். இவர்கள் மூன்று பேருமே தனி அணியாக செயல்படுகிறார்களாம். மேலும் அந்தியூர் தொகுதியில் வேலை செய்யாமல் இருப்பது குறித்து பெருந்துறையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தி அதிமுக வேட்பாளருக்கு எதிராக செயல்படுவது என்று முடிவெடுத்தாராம். தற்போது தேர்தல் முடிந்துள்ளதால் தேர்தல் பொறுப்பாளர்கள் மீது எடப்பாடி கோபமாக உள்ளாராம். அதில் செங்கோட்டையன் மீதும் கடும் அதிருப்தியில் உள்ளாராம். இது தெரிந்ததும் ஈரோட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஒடிசாவில் நிலக்கரி எடுக்கும் நிறுவனம் நடத்தி வருகிறாராம். அவர் பாஜகவுக்கு நெருங்கியவராம். அவர் மூலம் பாஜக மேலிடத்துடன் செங்கோட்டையன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். தேர்தல் முடிவுக்கு பிறகு அண்ணாமலை மாற்றப்படலாம் என்ற பேச்சு தற்போது பாஜகவில் எழுந்துள்ளது. இதனால் தனக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தால் பாஜகவில் இணைய தயார் என்று அவர் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது.
இது பற்றி தனது ஆதரவாளர்களுடன் ரகசியமாக பேசி வருகிறாராம். இதனால் தேர்தல் முடிவு வெளியான பிறகு அதிமுகவில் குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் பூகம்பம் வெடிக்கும் என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். இதன் காரணமாக அதிமுக தலைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். செங்கோட்டையனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினர். இந்த தகவலை மறுத்துள்ள செங்கோட்டையன் தற்போது விளக்கம் அளித்துள்ளார். அதில் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக அரசியலில் எந்த ஒரு அரசியல் கட்சியினரும் சிறு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவிற்கு எனது அரசியல் பயணம் நேர்மையாக தொடர்ந்து வருகிறது என தெரிவித்தார். ஆனால் என்னை பற்றி அவதூறாகவும் சற்றும் உண்மையில்லாத வகையிலும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தி தொடர்பாக பத்திரிகை செய்தியாளர் என்னிடம் கருத்தை கேட்டிருக்க வேண்டும் எனவும் கூறினார். இது போன்ற ஆதாரமற்ற செய்திகளை தாங்களாகவே வெளியிடுவது பத்திரிகை தர்மம் இல்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் இது போன்ற உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டதற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். எதிர்காலத்தில் இது போன்ற ஆதாரம் இல்லாத செய்திகளை பத்திரிகை தர்மத்திற்கு எதிராக வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அதிமுகவில் உள்ள கோடான கோடி தொண்டர்களின் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயக்கத்திற்கு நான் தூணாக நின்று பணியாற்றி வருகிறேன் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார்.